Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில் நம்ம முதல்ல கொலம்போவில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான பாபா ஆலயம், ஸ்ரீ சத்யசாயி மத்திய நிலையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஆலயத்தை ஆரம்பிச்சு அது இவ்வளோ எபிசோட் கடந்து வந்து இந்த மாதிரி பாபா இவ்வளவு லீலைகள் பண்றார் அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. நான் இலங்கையில தான் இருக்கேன், ஆனால் அந்த கோவில் போனது இல்லைங்க, நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஜெர்மனிலேருந்து கொடுத்துருந்தீங்க. நான் எல்லா கமெண்ட்ஸும் முடிந்த அளவுக்கு நான் படிப்பேன், உங்களுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். உண்மையாகவே வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே இலங்கைக்கு போகணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். இலங்கைக்கு போக வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னாக்க நிச்சயமாக இந்த பாபா ஆலயத்துக்கு போக வேண்டும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் போன எபிசோட் முடியும் பொழுது சொல்லியிருந்தேன், இந்த ஸ்ரீமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவர்கள் எப்படி திருவாளர் உதயநாயகம் அவர்கள் கூட ஷிரடிக்கு பயணித்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆங்கிலம் மட்டுமே தெரியும். அஃப்கோர்ஸ் அந்த அம்மையாருக்கு வந்து சிங்கள மொழி தெரியும், அந்த சிங்கள மொழி தவிர ஆங்கிலம் மட்டுமே தெரியும். ஆனா ஷிரடிக்கு சந்தோஷமா கூட்டிட்டு போன நபர் திடீர்னு பயந்து போயிட்டார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த மஞ்சுளா தின்னக்கோன் என்ற அம்மையார் காணவில்லை. அந்த அம்மையார் எங்க போய் தேடுறதுன்னு சுத்தி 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 தேடுறாங்க, எங்கேயுமே இல்லாம. அந்த சமயம் பார்த்து ஷிரடியோட PRO திருவாளர் மோகன் யாதவ் அவர்கள் திருவாளர் உதயநாயகம் அவர்களை சந்தித்து பேசுறார். அந்த சமயம் பேசக்கூட முடியல திருவாளர் உதயநாயகம் அவர்களுக்கு. காரணம் பயம். வந்த அந்த அம்மையார் எங்க போயிட்டாங்க, சுத்தி சுத்தி தேடினோமே அந்த அம்மா காணோம். அவங்களுக்கு ஆங்கிலம் மொழி சிங்கள மொழி தவிர எதுவுமே புரியாது. இங்க இருக்கிறவங்களுக்கோ மராட்டி மொழி ஹிந்தி மட்டும்தான் தெரியும். என்ன பண்ண போறாங்க அப்படின்னு அவ்வளவு குழப்பத்தோட இருந்த நபர் திரும்பி பாபா நீதான் ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு உதயநாயகம் சார் வேண்டும் அந்த தருணத்தில் அங்க இருக்கிற ஹனுமன் கோவில்லேருந்து வெளியில வராங்க திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவர்கள். திருவாளர் உதயநாயகம் அவர்கள் கேட்கிறார், அம்மா எங்க போனீங்க, இவ்வளவு நேரம் உங்களை தேடிட்டு இருந்தோம், எல்லாமே இங்கிலீஷ்ல தான், அம்மா where did you go, we were searching for you. ஒரு ஒரு இடம் இல்லை விடாம அவ்வளவு இடத்துலயும் உங்களை தேடிட்டே இருக்கோம், உங்களை ஆளக்கானமே, நீங்க எங்கம்மா போனீங்க அப்படின்னு இந்த மஞ்சுளா தின்னக்கோன் என்ற அம்மையார் சொல்றாங்க, சரி எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, நான் ஹனுமன் கோவிலுக்குள்ள போனேன், அங்க போன உடனே பாபா வந்தார். இப்படி சொன்ன உடனே உதயநாயகம் அவர்களுக்கு என்ன பேசுறதுனே புரியல. பாபா வந்தார்னு அப்படியே சுலபமா அந்த அம்மையார் சொல்றாங்க. நான் ஹனுமன் கோவிலுக்குள்ள போனேன் சார், போன உடனே பாபா வந்தார். பாபா வந்த உடனே என் கையில இந்த பார்சல் கொடுத்தார். பார்சலை வாங்கி இப்படி பார்த்துட்டு இப்படி பண்ண, பாபா கை கூப்பி நமஸ்காரம் சொன்ன, பார்த்தா பாபா காணோம் சார், பாபா போயிட்டார். இந்தாங்க சார், இதுதான் பாபா கொடுத்த பார்சல்னு மஞ்சுளா தின்னக்கோன் என்ற அம்மையார் திருவாளர் உதயநாயகம் அவர்கள் கிட்ட பாபா கொடுத்த பார்சலை கொடுக்குறாங்க. திருவாளர் உதயநாயகம் அவர்களுக்கு புரியவே இல்லை, என்னடா இந்த அம்மையார் இவ்வளவு வினோதமா வினோதமா சொல்றாங்களே. ஆரம்பிக்கும் பொழுது, இந்த ஷிரடி யாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது சொன்னாங்க, கண்டிப்பா நான் உங்க கூட வருவேன் அப்படின்னு தீர்மானமா சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி வரவேண்டிய ஒரு பக்தைக்கு கால் உடைந்து போய் பயணிக்க முடியல. இந்த அம்மையார் வராங்க, நீங்க வரீங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்களா, பாத்தீங்களா சார், நான் சொன்னல நான் வருவேன்னு அப்படின்னு உண்மையாகவே அவங்க சொன்னது நடந்தது. இப்ப என்னடானா காலம் போயிட்டாங்கன்னு தேடும் பொழுது பாபா வந்தார், இந்த பார்சல் கொடுத்தாருன்னு சொல்றாங்க. ஒண்ணுமே புரியலையே, என்னங்க சொல்றீங்க, இந்த பார்சல் அப்படி என்னதான் இருக்குன்னு பாப்போமே அப்படின்னு பிரித்து பார்த்தால் 15 பாபாவுடைய படங்கள். நீங்க நினைச்சு பாருங்க பக்தர்களே, ஷிரடிக்கு வந்தவங்க, இலங்கையிலேருந்து வந்தவங்க 15 பேர். பாபாக்கு தெரியாத விஷயம் ஏதாவது ஒண்ணு உண்டா? அந்த பார்சல்ல பார்த்தா கரெக்டா 15 பாபாவோடைய படங்கள் இருக்கு. இத பார்த்து வந்த எல்லா பக்தர்களும் ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. ஆஹா, ஏன் காரணம்? கிடைத்த அந்த படம் ஒரு சாதாரண மனிதன் கிட்டேந்து கிடைக்கல, பாபா கிட்டேருந்தே கிடைச்சிருக்குன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அந்த மஞ்சுளா தின்னக்கோன் என்ற அம்மையார் எவ்வளவு கொடுத்து வைத்த ஒரு பக்தை. அந்த அம்மையாருக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய குடுப்பினை இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். ஆனா அவங்கனால வந்த எல்லாருக்குமே ஒரு பெரும் பாக்கியம். ஏன்னா அந்த படம் எல்லாருக்கும் கிடைத்தது. அந்த படம் நம்ம எல்லாரும் பார்த்தா நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய குடுப்பினை. அந்த படத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு நம்மளோட வீட்டுல வச்சா நம்மளுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். பாபாவோட கையிலேருந்து கிடைத்த படத்தோட டிஜிட்டல் காப்பி கிடைச்சாலும் ஒண்ணுதான், படமே கிடைச்சாலும் ஒண்ணுதான். ஏன்னா கிடைத்தது பாபா கையிலேந்து. அற்புதமான ஒரு படம், பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. திருவாளர் உதயநாயகம் அவர்கள் இந்த படத்தை எல்லாருக்கிட்டையும் காமிங்க. எனக்கு ஒரு ஆசை இருந்தது, சார் இந்த படத்தை நம்மளோட சேனலோட வியூவர்ஸ் எல்லாருக்கும் காமிக்கணும் சார், அந்த படம் நீங்க தர முடியுமா? கேட்ட அந்த நொடி உடனடியாக இந்தாங்கம்மா, சந்தோஷமா நீங்க எல்லாருக்கும் காமிங்க அப்படின்னு சொன்ன அந்த நபர் அந்த போட்டோ எனக்கு அனுப்பித்தார். அந்த அனுப்பின அந்த போட்டோ தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க.
இதே போட்டோ தான் 15 காப்பி மஞ்சுளா தின்னக்கோன் அம்மையார் கையில பாபா கொடுத்தார். இந்த போட்டோவை கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்டுல வச்சு தினம் பூஜை பண்ணுங்க. காரணம், பாபா கையிலேந்து கிடைத்த ஒரு பெரும் பொக்கிஷம் இது. இப்போ இந்த மஞ்சுளா தின்னக்கோன் அம்மையார் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் பாபா படம் கிடைத்த சந்தோஷத்துல எல்லாருமே அப்படியே போறாங்க. அப்போ திருவாளர் மோகன் யாதவ் அவர்கள், அந்த PRO அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவர் சொல்றார் திருவாளர் உதயநாயகம் அவர்கிட்ட, ஒரு நிமிஷம் என்னோட ஆபீஸ்க்கு வாங்க. அந்த ஷிரடி அந்த சன்ஸ்தான்லயே அவங்க ஆபீஸ் இருக்கும். ஆபீஸ்க்குள்ள போறார் திருவாளர் உதயநாயகம் அவர்கள். அப்போ இந்த PRO சொன்னாராம், இந்த சிங்கள மொழி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, இலங்கையிலேருந்து பல பல சிங்கள பக்தர்கள் ஷிரடிக்கு வராங்க, அவங்க எல்லாரும் பாபாவை பார்த்தோன்னே சந்தோஷமா இருக்காங்க, ஆனா எல்லாருக்கும் ஒரே ஒரு வருத்தம் தான் இருக்கு அப்படின்னாராம். திருவாளர் உதயநாயகம் அவர்கள் கேட்டார், வருத்தமா, என்ன வருத்தம் இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே திருவாளர் மோகன் யாதவ் அந்த PRO சொல்றார், சாய் சச்சரித்ரா அப்படின்னு சொன்னது வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கோம், இங்கிலீஷ்ல இருக்கு, ஹிந்தியில இருக்கு, மராட்டியில இருக்கு, தெலுங்குல இருக்கு, பல பல லாங்குவேஜஸ்ல நாங்க எல்லாமே மொழிபெயர்த்து பக்தர்களுக்கு கொடுத்திருக்கோம். ஆனா சிங்கள மொழியில மட்டும் எங்களுக்கு பண்ணவே முடியல. நீங்க எல்லாரும் சிங்களம், அதாவது இலங்கையிலேருந்து தானே வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சிங்களம் தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு இந்த PRO திருவாளர் உதயநாயகம் அவர்கள் கிட்ட கேட்கிறார். உதயநாயகம் சார் யோசிக்கிறார். அப்போ PRO கேட்டா, உங்களுடைய அந்த சத்யசாயி மத்திய நிலையம்லேருந்து உங்க ஆர்கனைசேஷன் உங்க கமிட்டிலேருந்து யாராவது இந்த சச்சரித்தாவை உங்களுக்கு ஆங்கிலத்துல கொடுத்துற யாராவது ஒருத்தர் மொழிபெயர்த்து தர முடியுமா, இல்ல அப்படியே விடுங்களேன், ஏன் உங்க கூட யாராவது சிங்களம் தெரிஞ்சவங்க வந்திருக்காங்களா அப்படின்னு PRO கேட்கிறார். யோசிச்சு பாருங்க பக்தர்களே, இந்த மொத்த 15 பேர்ல சிங்களம் தெரிஞ்ச ஒரே பெண்மணி, அதுவும் எக்ஸ்க்ளூசிவ் அவ்வளவு அழகா சிங்களம் தெரிஞ்ச ஒரே பெண்மணி திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவர்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, PRO சொன்ன உடனே திருவாளர் உதயநாயகம் அவர்களுக்கு அப்படியே கண்ணுல கண்ணீர் ததும்பிண்டு வெளியில வருது. எப்படியெல்லாம் பாபா விளையாடுறார் அப்படின்னு மனசுக்குள்ள யோசித்து திருவாளர் உதயநாயகம் அவர்கள் PRO கிட்ட சொன்னாராம், சார் நம்ம இப்போ ஒரு பெண்மணிக்காக தேடிட்டு இருந்தோமே, எந்த பெண்மணி தொலைந்து போனாங்களோ, எந்த பெண்மணிக்கு பாபா கையிலேருந்து படம் கிடைச்சதோ அந்த பெண்மணிக்கு சிங்களம் தெரியும், நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு திருமதி மஞ்சுளா தின்னக்கோனை ஆபீஸ்க்குள்ள கூப்பிடுறார் திருவாளர் உதயநாயகம் அவர்கள். உடனே PROவும் உதயநாயகம் சார் அவர்களும் பண்ண டிஸ்கஷனை மொத்தமா மஞ்சுளா தின்னக்கோன் அம்மையார் கிட்ட சொல்றாங்க. திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் சொல்றாங்க, I can definitely do it. It is a greatest blessing for me that Baba has given to me in this janma. எனக்கு ஒரு பெரும் பாக்கியம், இந்த ஜென்மால பாபா எனக்கு இந்த வேலையை கொடுக்கறாருன்றது எனக்கு ஒரு பெரும் பாக்கியம், நிச்சயமாக நான் மொழிபெயர்த்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல சச்சரித்தாவை வாங்கி பாபா கையிலேந்து படத்தை வாங்கின திருமதி மஞ்சுளா தின்னக்கோன் அவர்கள், நம்ப மாட்டீங்க சாய் பக்தர்களே, ரெண்டே ரெண்டு வாரத்தில் அந்த இங்கிலீஷ்ல சச்சரித்தாவை படித்து அதை அப்படியே சிங்கள மொழியில அப்படியே மொழிபெயர்த்து நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இதேதான் 2014ல நடந்தது. என்ன அப்படின்னா, ரொம்ப அழகாக ஷிரடிக்கு போய் இந்த புத்தகமே பிரிண்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தாச்சு. இப்போ பிரிண்ட் பண்ணணுமே, பிரிண்ட் பண்றதுக்கு அப்படியே யோசிக்கிறாங்க. அந்த சமயம் அவங்களுடைய அந்த கமிட்டி அந்த கோவிலுக்கு வரார் ஒரு பக்தர். அந்த பக்தருடைய பேரு திருவாளர் சிவசுப்பிரமணியம். இந்த சிவசுப்பிரமணியம் ஐயா அந்த கோவிலுக்கு வந்து சொல்றார், இந்த மொழிபெயர்த்த விஷயம் எல்லாம் கேட்கிறார். அவர் ஒரு பெரிய அச்சகம் வச்சு நடத்துறார், ஒரு பெரிய இந்த பிரிண்டிங் கம்பெனி அவர்கிட்ட இருக்கு. அவர் சொல்றார், இந்த சச்சரித்தாவை மொழிபெயர்த்தது அவ்வளவு பெரிய விஷயம், இதை வந்து நானே பிரிண்ட் பண்ணி தரேன், ஒரு ரூபாய் எனக்கு நீங்க தர வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். நம்ம நினைத்து பார்த்தால் பிரமித்து போறது. ஒரு ஒரு சம்பவம் நீங்க பாருங்களேன். அந்த சச்சரித்தா 2 வாரத்துல மொழிபெயர்த்து ஒரு ரூபா கூட வாங்கிக்காம சிவா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் ரொம்ப அழகா அந்த புத்தகத்தை பிரிண்ட் பண்ணி 2014 அந்த வருடத்தில், அதாவது 2014வது வருடம் அந்த ஷிரடிக்கு போய் இந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணி இன்னைக்கும் நம்ம சிங்களம் தெரிஞ்சவங்க சிங்களம் சச்சரித்தா படிக்கிறாங்க அப்படின்னா இதுதான் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது தான் இந்த சிங்கள சச்சரித்த புத்தகம். இந்த சிங்கள சச்சரித்த புத்தகம் இன்னைக்கும் படிக்கிறோம் அப்படின்னா பாபாவுடைய ஆசீர்வாதத்தோட மஞ்சுளா தின்னக்கோன் என்ற அம்மையார் எழுதி சிவசுப்பிரமணியம் ஐயா பிரிண்ட் பண்ண அந்த புத்தகம் தான் படிக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணமா எல்லாரையும் ஷிரடிக்கு கூட்டிட்டு போன திருவாளர் உதயநாயகம் அவர்கள். ஆதியிலிருந்து நம்ம ஒரு ரீகேப் மாதிரி பார்த்தோம்னா ரொம்ப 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 அழகாக ஒரு சத்யசாயி பாபாவுடைய சிலை மட்டும் வைத்து அதுக்கு நான் வந்து 2 மாடியாக வருவேன், மேலேயும் கீழேயும் வருவேன், ஒரு மோதிரம் மூலமாக சத்யசாயி பாபா காமித்து அந்த ஒரு ஷிரடி பாபா சிலை ஒரு ரூபா கூட வாங்கிக்காம சிலை நான் உங்களுக்கு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சிவா செல்வரத்னம் ஐயா அவர்கள் முன் வந்து அந்த சிலையும் மழையோட கொற்ற மழையில பாபா வந்து வருண பகவான் கிட்ட இந்த முதல் அபிஷேகம் வாங்கி அந்த ஷிரடி பாபா சிலையும் அங்க வந்து சத்யசாய் பாபா சிலையும் அங்க வந்து நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஆலயமாக இன்னைக்கும் வந்து அங்க வர பக்தர்களுக்கு பல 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 அற்புதமான லீலை பாபா நிகழ்த்துறார் அப்படின்னா இன்னைக்கும் நான் சொல்ற மாதிரி, ஏன்னா அங்க சொற்பொழிவுக்கு போய் நான் உணர்ந்த ஒரு விஷயத்தை தான் சொல்றேன். இது வந்து இந்த அளவுக்கு கூட ஒரு எக்ஸாஜரேஷன் கிடையாது. பாபாவை நீங்க தொட்டு வணங்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்பயுமே அந்த மாதிரி பாபாவை தொட்டு வணங்கும் போது நமக்குள்ளேந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். ஏன்னா பாபா கிட்ட நம்ம இருக்கோம். அந்த பாபாவை தொடும் பொழுது சாய் பக்தர்களே, நான் சத்தியமாக உணர்ந்த விஷயம் என்னன்னா, சிலை மாதிரி இல்லை, ஒரு சாஃப்டான ஒரு காலை நம்ம தொட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த பாதம் வந்து அவ்வளவு சாஃப்டா இருந்தது. அதை விட்டுட்டு வரத்துக்கு மனசு இல்லை. அந்த விரல் எல்லாம் தொடும் பொழுது அந்த சாஃப்டா இருக்கிற மாதிரி அந்த நம்ம தொடுவோம் இல்லையா, அந்த தொடும் பொழுது அந்த விரல் அப்படியே சாஃப்டா அமுங்குற மாதிரி ஒரு உணர்வு உண்மையாகவே நானும் என்னுடைய தந்தையாரும் உணர்ந்தோம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்தில் வர பக்தர்கிட்டேந்தே சிங்கள மொழியில சச்சரித்தா வாங்கிட்டு இருக்கிற பாபா பக்தர்களை ஒரே ஒரு விஷயம் மனசார நம்புங்க. நம்ம பாபா மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தால் பாபாவும் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில அசைக்க முடியாத சொத்துக்கள்னு பல பல கொடுப்பார். சொத்துன்றது பணம் புகழ் மட்டும் சொல்லல, பாபா நம்ம கிட்ட இருக்கிறதே ஒரு பெரிய சொத்து. மகான் என் கூட இருக்காரு தைரியமா எத்தனை பேருங்க சொல்ல முடியும்? விரலுட்டு என்றவங்க மட்டுமே சொல்ல முடியும். அந்த மகான் நம்ம கூட இருப்பார்னு ஸ்ரத்தா சபூரியோட நம்புங்க, நிச்சயமாக பாபா கைவிட மாட்டார். பக்தர்கள் எல்லாரும் முடிந்தால் கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு போய் நம்மளுடைய பாபாவை தரிசனம் பண்ண வேண்டும். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆலயத்தை நம்ம அடுத்த எபிசோட்ல இருந்து தரிசிப்போம். நன்றி, வணக்கம்.